முன்னாடி இழுத்துட்டு போக மாட்டான். இப்போ ஃபுட்னால வர்றான் பரவாயில்ல, ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக இதில் பழக்கி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பழக்கத்தை கொண்டு வந்ததுக்கப்புறமா ஃபுட்டுக்கு பதில் நம்ம கையை ஃபாலோ பண்ணுற மாதிரி அதை டிரான்சிஷன் பண்ணுவோம். ஓகே, இது வந்து ஃபுட்டை வச்சுட்டு பண்ணுற மெத்தட். அடுத்தது ஃபுடு இல்லாமல் பண்ணுற மெத்தட் எப்படி? இப்போ நீங்கள் ஃபுட்டை வச்சு ஃபஸ்ட்டு பண்ணிவிட்டு இதே மாதிரி ஒரு நாளைக்கு காலையில் அதை ஃபீட் பண்ணும்போது, இப்போ நான் பண்ணேன் ஒரு சர்க்கிள் பண்ணேன் இல்லையா, அதே மாதிரி நீங்கள் ரெண்டு அல்லது மூணு டைம் இதே மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணுங்கள், லீஷ் எப்படி பிடிச்சிட்டு இப்படி நீங்கள் கட்டை விரல விட்டுட்டு மிச்சத்தை இப்படி பிடிச்சிக்கோங்க. இது வந்து ரீஇன்ஃபோர்ஸ் பண்ணுறதுக்கு உதவும். நோ, இந்த மாதிரி டிஸ்ட்ராக்ட் ஆகி போனால் நீங்கள் வந்து அதுக்கு ஆப்போசிட் இழுக்கக்கூடாது, இப்படி ஒரு டக்கு மட்டும் கொடுக்கணும். காளி கம், குட் பாய். சரி, இப்போ லீஷ் கண்ட்ரோல் எப்படி பண்ணலாம் அப்படின்னா, இங்கே ஒரு கை ஒரு ஒரு அடிக்கு மட்டும் லீஷை விட்டுட்டு இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு காலை heel, one two three four, அப்படியே லெஃப்டில் ஒன்.